அவசர அவசரமாக ரணில் வெளியிட்ட அறிவிப்பு. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது பிரித்தானிய விஜயம் தொடர்பான குற்றச்சாட்டுகளை முற்றாக மறுத்துள்ளார். பிரித்தானியாவில் உள்ள வோல்வர்ஹம்டன் பல்கலைக்கழகத்திற்கு விஜயம் செய்தது தொடர்பான ஊடக அறிக்கைகளை மறுத்து அவரது அலுவலகம் ஒரு அறிக்கையை வெளியிட்டுள்ளது. இதன்படி தொடர்புடைய அனைத்து குற்றச்சாட்டுகள் குறித்தும் ரணில் விக்ரமசிங்க விரைவில் ஒரு முறையான அறிக்கையை வெளியிடப் போவதாகவும் தெரிவித்துள்ளார். சின்ன வெங்காய இறக்குமதி. நாட்டில் சின்ன வெங்காயத்தின் இறக்குமதியை குறைக்குமாறு வலியுறுத்தி அச்சுவேலி பத்தமேனி வெங்காய உற்பத்தியாளர்கள் மகஜர் ஒன்றை கையளித்துள்ளனர். சின்ன வெங்காய செய்கையில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வரும் அச்சுவேலி பத்தமேனி வெங்காய சங்கத்தை சேர்ந்த விவசாயிகள் தம்மால் உற்பத்தி செய்யப்படும் சின்ன வெங்காயத்திற்கு நிர்ணயமான போதிய விலை கிடைக்காமையால் தாம் பாதிப்படைந்துள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். நாமலுக்கு எதிரான கிரிஷ் வழக்கு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவுக்கு எதிரான கிரிஷ் வழக்கு தொடர்பில் நீதிமன்றம் உத்தரவொன்றை பிறப்பித்துள்ளது. நாமலுக்கு எதிராக சட்டமா அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட குறித்த வழக்கை செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் திகதி மீண்டும் அழைக்குமாறு கொழும்பு மேல் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மஹிந்தவின் மனைவியின் சகோதரர் அதிரடியாக கைது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மனைவி சிரந்தி ராஜபக்சவின் சகோதரரும் ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸின் முன்னாள் தலைவருமான நிஷாந்த் விக்ரமசிங்க கைது செய்யப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இலஞ்ச ஊழல் ஆணைக்குழுவால் அவர் இன்று கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. விமானங்கள் கொள்வனவு செய்தமை தொடர்பான விசாரணைக்கு அமைய அவர் கைது செய்யப்பட்டதாக இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. செம்மணியை அதிர வைத்த ஐநா மனித உரிமைகள் ஆணையாளர். இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்ட ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் டர்க் கடந்த சில நாட்களுக்கு முன் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டுள்ளார். இதன்போது செம்மணி மனித புதைக்குழிக்கு நீதி கோரி யாழ் வளைவுக்கு அருகில் மூன்று நாட்களாக முன்னெடுக்கப்பட்ட அணையா விளக்கு போராட்ட களத்திற்கு நேரில் சென்று அங்கு போராட்டத்தில் ஈடுபட்டிருந்த காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களிடம் பிரச்சினைகளை கேட்டறிந்து கொண்டுள்ளார். தமிழ் பாடசாலையில் நீண்ட காலமாக குடும்ப ஆட்சி நடத்தும் தம்பதி. ஒன்பது வருடங்களாகியும் இடமாற்றமின்றி துணுக்காய் வலய ஆசிரியர் ஒருவர் கடமையாற்றி வருகின்றமை தகவல் அறியும் உரிமை சட்டம் ஊடாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. குறித்த ஆசிரியையின் கணவரும் தனது இணைப்பு காலம் நிறைவடைந்து பல நினைவூட்டல்கள் வலயக்கல்வி பணிப்பாளர் அவர்களால் அனுப்பி வைக்கப்பட்ட நிலையிலும் மூன்று வருட இணைப்பு நிறைவுற்றும் மேலும் இரண்டு வருடங்கள் கடந்த நிலையிலும் மாங்குளம் மகா வித்தியாலயத்தில் அறிக்கையிட்டு வருகிறார். ஆசிரியையின் தங்கையாரின் கணவர் துணுக்காய் வலயத்தில் நிர்வாக உத்தியோகத்தராக கடமையாற்றி வருவதும் ஏற்கனவே தற்போதுள்ள கல்வி அமைச்சின் செயலாளருடன் உள்ளூராட்சி அதிகார சபையில் நிர்வாக உத்தியோகத்தராக கடமையாற்றியவர் எனவும் கூறப்படுகிறது.
மட்டக்களப்பில் பாரிய சுற்றிவளைப்பு நடவடிக்கை. மட்டக்களப்பில் காத்தான்குடி, மண்முனை பிரதேசங்களில் விசேட அதிரடிப்படையினர் மற்றும் போலீசார் இணைந்து பாரிய சுற்றிவளைப்பு தேர்தல் நடவடிக்கைகளை மேற்கொண்டதாக காத்தான்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆர் எம் ரத்நாயக்க தெரிவித்தார். இச்சுற்றி வளைப்பு நடவடிக்கையில் ஐம்பது போலீசார் மற்றும் ஆறு விசேட அதிரடிப்படையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். கெஹலியவுக்கு எதிராக முன்னாள் ஜனாதிபதி ரணில் சாட்சி. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்லவுக்கு எதிரான வழக்கில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சாட்சியாக பெயரிடப்பட்டுள்ளார். அது மட்டுமல்லாது பல முன்னாள் அமைச்சரவை அமைச்சர்களும் சாட்சிகளாக பெயரிடப்பட்டுள்ளனர். தரமற்ற மனித இம்யூனோகுளோபின் குப்பிகளை இறக்குமதி செய்ததாக கூறப்படும் குற்றச்சாட்டின் அடிப்படையில் தாக்கல் செய்யப்பட்டுள்ள இந்த வழக்கின் சாட்சிகளாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை தவிர முன்னாள் அமைச்சர்கள் நிமல் சிறிபால டி சில்வா, விஜயதாச ராஜபக்ச, டக்ளஸ் தேவானந்தா மற்றும் ரொசான் ரணசிங்க ஆகியோரும் பெயரிடப்பட்டுள்ளனர். சமூக வலைதளங்கள் மூலம் அதிகரிக்கும் நிதி மோசடி. சமூக வலைதளங்களை பயன்படுத்தி நடைபெறும் குற்றங்களால் இலங்கை பிரஜைகள் பாதிக்கப்படுவது வேகமாக அதிகரித்து வருவதாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் சமீபத்திய விசாரணைகளில் ஃபேஸ்புக், வாட்ஸ்அப், டெலிகிராம், வீசேட் போன்ற சமூக வலைதளங்கள் மூலம் இந்த குற்றங்களால் பிரஜைகள் அதிகளவில் பாதிக்கப்படுவதும் கண்டறியப்பட்டுள்ளது.